Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம தேய்பிறை பஞ்சமி உங்க ஜாதக கட்டத்தை வாராகி மாற்றி தருவாள். உங்க வீட்டில் ஜாதக பிரச்சனையா, தேய்பிறை பஞ்சமி அன்று இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் எல்லாருக்குமே வந்து ஜாதகம் வந்து இருக்கும். நம்ம வீட்டில் போய் ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது தொழில் நஷ்டம், வீடு கட்டணும் அப்படின்னா போய் முதல்ல ஜாதகத்தை பார்ப்போம். அது வந்து எப்படி இருக்குது, நம்ம இப்போ வந்து அதை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையே நிர்ணயிக்கக்கூடிய பவர் வந்து அந்த ஜாதகத்துல தான் இருக்கு. அந்த ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை, கோளாறு அப்படின்னா நிச்சயமா நம்ம வாழ்ற வாழ்க்கையும் பிரச்சனை, தொழில் நஷ்டம், வேலை கிடைக்காதது, திருமண தடைகள், குழந்தை, இது எல்லா பிரச்சனையுமே அந்த ஜாதகத்தினால தான் வருது. அப்பேற்பட்ட இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி நீங்க வாராகி பூஜை செய்யும் பொழுது உங்க ஜாதக கட்டங்களை மாற்றி தருவாள் வாராகி அன்னை. அந்த வழிபாடு எப்படி செய்யறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாராகிக்கு உகந்த திதி பஞ்சமி திதி. அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமியில நீங்க வாராகியை வழிபாடு செய்யும் பொழுது உங்க கஷ்டங்கள் அனைத்தும் துன்பங்கள் அனைத்தும் காணாமல் தேய்ந்து போகச் செய்வாள் வாராகி அன்னை. இன்னைக்கு நம்ம உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரது ஜாதக கட்டங்களையும் வாராகி அன்னை மாற்றி கொடுப்பதற்கான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். உங்க குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்க கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாருடைய ஜாதக கட்டம் வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த பூஜையை வந்து நீங்க கண்டிப்பா செய்யுங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா கண்டிப்பா வாராகி அன்னை உங்க ஜாதக கட்டங்களை மாற்றி உங்க வாழ்க்கையையே மாற்றி அமைத்து தருவாள், உங்க தலையெழுத்தை மாற்றுவாள். இப்போ இந்த தேய்பிறை பஞ்சமி, நவம்பர் மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை வந்து பார்த்துடலாம். நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில 10:26க்கு இந்த பஞ்சமி திதி ஆரம்பிச்சு மறுநாள் திங்கட்கிழமை 10ஆம் தேதி காலை 8:31 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி வந்து இருக்கு. இப்போ நீங்க இந்த நவம்பர் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு மாலை நேர பூஜை வந்து ஆரம்பிக்கலாம். அன்னைக்கு காலையில நீங்க பூஜை செய்ய முடியாது, ஏன்னா 10:26க்கு தான் பஞ்சமி திதி வந்து பிறக்குது. அதனால 9ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து 12 11 மணி வரைக்கும் நீங்க தாராளமா வாராகியை வழிபடலாம். அப்பொழுது வழிபட முடியாதவர்கள் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை தான் நாங்கள் வாராகிக்கு செய்வோம் அப்படின்றவங்க நீங்க வந்து அந்த மறுநாள் 10ஆம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து தாராளமாக செய்யலாம். 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் தாராளமாக அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்து கொள்ளுங்கள். பூஜை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் வாராகி படமோ அல்லது சிலையோ இருந்துச்சுன்னா அது சுத்தமாக தொடச்சிட்டு நீங்கள் அந்த படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாராகிக்கு பிடித்த செம்பருத்தி பூ அல்லது வேறு ஏதாவது மலர்களை வச்சு நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கிறீங்க. சிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அபிஷேகம் வந்து செய்ய வேண்டும். ஏன்னா வாராகி அன்னை வந்து ஒரு கோபமான தாய் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த கோபமான தாயை நம்ம பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக குளிர்வித்தாக வேண்டும். அதனால குளிர குளிர நீங்கள் வந்து பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பூக்களால் வந்து அர்ச்சனை இதெல்லாம் வந்து செய்து கொள்ளுங்கள்.
இந்த மாதிரி படமோ சிலையோ எங்ககிட்ட இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வந்து ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விரலி மஞ்சள் ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு விரலி மஞ்சளை வச்சுட்டிங்கன்னா அந்த தீபத்தை ஏற்றினால் அதில் வந்து வாராகி எண்ணெய் அமர்ந்து விடுவாள். அதனால் நீங்கள் அதையே வாராகியாக பாவித்து இந்த பூஜையை வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து பூஜை செய்கிறதுக்கு முன்பாக நம்ம வந்து ஏதாவது நெய்வேத்தியம் அம்மாவுக்கு வந்து வைக்கணும். ஒன்று பால் வந்து வைக்கலாம். அந்த பாலில் வந்து பச்சை கற்பூரம், நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி என்ன இருக்கோ அதை வந்து போட்டு வைங்க. நீங்கள் பானகம் தயாரித்து வச்சிங்க, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அப்படின்னா அது ரொம்பவே விசேஷம். ஏலம், சுக்கு இதெல்லாம் போட்டு பானகம் தயாரித்து அம்மாவுக்கு வந்து வைங்க. அப்புறமா முக்கியமானது இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம பஞ்ச தீபம் ஏற்றி தான் பஞ்சமி நாயகியை வழிபட வேண்டும். அதனால் 5 அகல் விளக்குல நீங்கள் ஏற்றினாலும் சரி, அல்லது 5 முக குத்து விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபட்டாலும் சரி, பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் பஞ்சு பஞ்சாய் பறந்து போகும். இப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வாராகி முன்பு உட்கார்ந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகங்களெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த ஜாதக நோட்டுக்கு மேலே நீங்கள் வந்து சந்தனத்தினால இந்த ஸ்வஸ்டிக் சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வரைந்து நீங்கள் அதை நடுவில் மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சுருங்க. அல்லது வெறுமனே சந்தனத்தை ஒரு பொட்டு மாதிரி வச்சு நீங்கள் அதை மேலே குங்குமத்தை வச்சு எல்லா ஜாதகத்தையும் அந்த பூஜையில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு மனமார வாராகி அன்னையை பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பூக்கள் இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோங்க. உதிரி பூக்கள் அதை வந்து எடுத்து இந்த மாதிரி ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு அந்த ஜாதகத்து மேலே அப்படியே போடுங்க. வரிசையாக அடுக்கி வச்சுட்டு அது மேலே போடுங்க. அம்மா வாராகி தாயே, இந்த மாதிரி இந்த எங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரது ஜாதகங்களும் உங்கள் முன்னால் வந்து வச்சிருக்கேன். அதில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி அதை சரி பண்ணி கொடுங்க. ஏதாவது கட்டங்களில் பிரச்சனை இருக்குது, ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொடுங்கள். எங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து மாற்றி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி மனம் மாற நீங்கள் வந்து பிரார்த்தனை வந்து செய்யுங்க. இப்போ யாராவது ஜாதக தோஷத்தினால கூட திருமணம் தடைப்பட்டு இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், அவங்க தொழில் வந்து நஷ்டமாக இருக்கலாம், வேலை சரியாக இல்லாமல் இருக்கலாம், உங்கள் சொல் பேச்சு கேட்காம இருக்கலாம். இந்த மாதிரி என்னெல்லாம் உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் வந்து இந்த ஜாதகத்தை வந்து வாராகி முன்பு வச்சு நீங்கள் பூஜை செய்யும் பொழுது அந்த தோஷங்கள் யாவும் தானாக நீங்கிவிடும். அந்த கட்டங்கள் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு ஜாதகக்காரங்க வந்து சொல்லுவாங்க. அந்த கட்டங்களை எல்லாம் சரி பண்ணி வாராகி அன்னை உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தையே நிச்சயமாக மாற்றி கொடுப்பாள். அந்த ஜாதகம் எப்படி ஒருவரது வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றதோ அதே போல வாராகி அன்னை அந்த ஜாதகத்தை நிர்ணயித்து உங்கள் கையில் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க.
நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்கள் ஜாதக கட்டங்களால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். இதை வந்து நீங்கள் இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு தான் செய்யணுமா அப்படின்றது கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் வாராகி பூஜை செய்கிறீங்களோ வாராகியை முழுமையாக நம்பி இதை அந்த பூஜையில் உங்கள் ஜாதகத்தில் எல்லாத்தையும் அந்த வாராகி முன்பு வச்சு நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி பூஜை செஞ்சு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தி காட்டுவாள் வாராகி அன்னை. ஓம் வாராகி வஜ்ரகோஷம். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.